வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து நட்பு பற்றி நான் உங்களோடு ஒரு சில கருத்துக்கள் பரிமாற ஆசைப்படுறேன். நட்பு வந்து வாழ்க்கையில மிகவும் ஆஹ், இன்றியமையாத ஒன்று. உறவுகளுக்கு அப்பாற்பட்டு நட்புங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சிருக்குன்னு ஒரு நல்ல நல்ல நண்பன் கிடைக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உறவுகளையும் தாண்டி ஒருவன் தன்னுடைய அஹ், மனதில் ஏற்படும் துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் சில விஷயங்களை வந்து உடன்பிறப்புட்டி சொல்ல முடியாது, கணவன் மனைவியா இருக்கும்போது மனைவிட்டையும் சொல்ல முடியாது, பெற்றோர்கள்ட்டையும் சொல்ல முடியாது. அந்த விஷயத்தை வந்து நண்பன்கிட்ட மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். அதனால நிறைய ஒரு மன நிறைவும் ஒரு மனசை லேசாக்கவும் பயன்படக்கூடியது அந்த இடத்துல நட்பு மட்டுமே. ஸோ இந்த நட்பு வந்து சங்க காலங்கள்ல நட்புக்கு வந்து இலக்கணங்கள், உதாரணங்கள் நிறைய உண்டு. ஸோ பாரி மன்னனுக்கும் கபிலருக்கும் இடையேயான நட்பு, அதியமானுக்கும் ஔவையாருக்கும் இடையேயான நட்பு, கோப்பெரும் சோழனுக்கும் பிசிராந்தையாருக்கும் உள்ள நட்புன்னு சொல்லி அது நமக்கு சங்க காலங்களில் உள்ள நட்பினுடைய அஹ், அந்த அஹ், உதாரணங்களை வந்து நம்ம படிச்சிருக்கிறோம், ஆம், இப்போ காவியங்கள்ல படிச்சிருக்கிறோம். பட் அது அந்த விஷயத்துல வந்து அஹ், உதாரணமாக நம்ம பார்க்கிறோம். ஆனா நிகழ்காலத்துல இப்ப நான் வந்து சொல்லணும், எங்க அப்பாவுடைய நட்பு, எங்க அப்பாவுக்கு வந்து ஒருத்தர் ஒரு அஹ், துணையா வாழ்க்கையில எல்லா கஷ்ட நஷ்டத்துலயும் ஒருத்தர் இருந்தாரு, அவரை வந்து நான் பார்த்ததுல நான் ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு நட்பு கூட இருக்கு. என்னுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லையும் துன்பங்கள்லையும் அஹ், நான் நடு ரோட்ல நிற்கும் போது கூட என்னை கை பிடித்து என்னை அழைத்து வந்த ஒரு நட்பு எனக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு உதாரணங்களை நிகழ்காலத்துல நம்ம சொல்லணுங்கிறத ஆசைப்படுறேன். ஸோ அந்த நட்பு எப்படி இருக்கணும்னு அஹ், அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல அப்படிங்கிற ஒரு பாடல்ல வந்து ஔவையார் வந்து நட்பினுடைய அஹ், சிறப்பை சொல்லியிருப்பாங்க. அதாவது போலித்தனமான உள்ள ஒரு நட்புக்கும் உண்மையான நட்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கறத அந்த பாடல்ல ரொம்ப அழகா விவரிச்சு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நட்பு சார்ந்து வள்ளுவர் கொடுத்த அஹ், விளக்கங்கள் வந்து ஒரு ஐந்து அதிகாரங்களா சொல்லியிருப்பார். நட்பு நட்பு அஹ், நட்பு ஆராய்தல், பழைமை, தீய நட்பு, கூடா நட்புங்கிற ஐந்து அதிகாரங்கள்ல மிகச்சிறப்பா அவர் விவரிச்சிருப்பார். அது மாதிரி வள்ளுவர் கொடுத்த ஒரே ஒரு குறளை எடுத்துக்காட்டா சொல்லலாம்னா, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது அஹ், நட்பு அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு, முகத்தின் அஹ், முக அழகுலையும் முகத்தின் மூலமாகவும் பழகக்கூடிய பழக்கத்தை விட நட்பு மிக ஆழமானது எப்போ அப்படின்னா, உள்ளத்திலிருந்து அவங்களுடைய இதயத்திலிருந்து அந்த பழக்க வழக்கங்கள் தொடரும் போது அவங்களுக்குரிய உறவுகள் பலமடையும், அவங்களுக்குரிய புரிதல் பலமடையும், அவங்களுக்குரிய எல்லா விஷயங்களையும் ஏற்ற இறக்கங்கள் எதுவுமே இல்லாம எதிர்பார்ப்பு இல்லாம வாழ்வாங்க. அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நட்பு தான் வந்து மிகச் சிறந்தது, சால சிறந்தது, உறுதியானது, உண்மையானது, உயிர் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து ஹம், தமிழ் புலமை புலவ பெருமக்களும் இலக்கியங்களையும் நம்முடைய பழைய சங்ககால இலக்கியங்களையும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நிகழ்காலத்துல இதே மாதிரி நம்ம வாழ்றோமா, நமக்கு ஒரு நட்பு இருக்குதா? அப்ப நட்பை வந்து உறவுக்கு மேல ஒரு நட்பை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அந்த நட்பு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும். நமக்கு ஒரு பெரிய பாக்கியமா அந்த நட்பு கிடைக்கணும். அப்ப அந்த நட்பு கிடைப்பதற்கு நாம எதையும் எதிர்பார்க்காம ஒருத்தங்கிட்ட பழகணும், உள்ளன்போடு பழகணும். நாம எதையும் வந்து ஒண்ணு செஞ்சோம்னா செய்கிறத வந்து அந்த நட்பு மூலமா நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு எந்த எண்ண ஓட்டத்துல செய்யவே கூடாது. முழுமையா அர்ப்பணிக்கணும். அப்படிங்கும்போது அந்த நட்பினுடைய தைரியம், அந்த நட்பினுடைய அந்த அந்த பலம் வந்து நமக்கு எல்லா வகையிலும் வெற்றியை தேடி தந்துடும். நமக்கு ஒரு அச்சமில்லாத வாழ்க்கையை கொடுக்கும், நமக்கு ஒரு மிகப்பெரிய தைரியமான வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ அதனால நான் ஆசைப்படுறது என்னன்னா, நல்ல நட்புகளை நம்ம இனிமேல் கண்டுபிடிக்க தேவையில்லை, இறைவன் கண்டிப்பா கொடுத்துருப்பார். இப்ப எனக்கு பத்து பேர் இருக்கிறான் நட்புனா அதுல ஒருத்தர் தான் எனக்கு கல்வி பருவத்திலிருந்து என்னுடைய இன்னைக்கு வரைக்கும் என் கூட பயணிக்கிறான். என்னுடைய எல்லா விஷயங்களையும் அவன் தான் கூட நின்றுருக்கிறான். அவனை எல்லா இடங்களையும் எங்கெல்லாம் தேவைப்படுமோ அங்கெல்லாம் நான் அவனை அவனுடைய வார்த்தைகளை உச்சரித்த ஒரு பெருமையும் ஒரு மகிழ்ச்சியும் நான் நிறைய எனக்குள்ள நான் அதை வந்து மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிட்டே வருவேன் என்னுடைய வாழ்க்கையில. அந்த மாதிரி உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும் நான் நம்புறேன். அந்த அந்த நம்பிக்கைக்கு உரிய அந்த நட்பை வந்து நல்ல ஒரு புரிதலோடு இன்னும் பலப்படுத்துங்க. அதுதான் முக்கியமானது. நட்பை வந்து நம்ம வந்து நேசிக்கணும், வாசிக்கணும், சுவாசிக்கணுங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஆவலோடும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடும் வேண்டுதலோடும் உங்க எல்லார்ட்டையும் நான் கேட்கறது, நட்பு பாராட்டுவோம், நட்பை பலப்படுத்துவோம், நட்பை உருவாக்குங்கள். நட்பே மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய பலம் என்று கூறி உங்க எல்லாரிடமும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச அந்த உன்னதமான நட்பு, அந்த மூன்றெழுத்து முத்தான என் நண்பன், அவனை பத்தி ஒரு சின்ன கவிதை நான் இப்ப எழுதினது, அதை உங்கள்கிட்ட பதிவு பண்றேன். அதாவது என் வாழ்க்கையில் இறைவன் தந்த பரிசு, என்றென்றும் பிரியாத என் நட்பு. அவன் பேர் சொல்லணும்னால் நான் சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். ரமேஷ் அவனுடைய பேரு. வாலிபம் தொடங்கிய பள்ளி பருவம் முதல் வாழ்க்கை ஓரமெங்கும் அவன் துணை நிழல். கண்ணீரும் கஷ்டமும் வந்த நாட்களில் கை கொடுத்து நம்பிக்கையை விதைத்தவன். சிரிப்பிலும் சிந்தனையிலும் என் அருகில் சிறந்த தோழனை நிலைத்தவன். வாழ்க்கை பாதையில் ஏராளமானவர்கள் வந்தார்கள் போனார்கள். ஆனால் ரமேஷ் என்ற ஒன்ற மூன்றெழுத்து முக்கியமானவன் மட்டுமே என் வாழ்வில் நிலைத்தான். உங்களுக்கு அதீதமான உறவுகளுக்கு அதீதமான உறவாக உயிர் தோழனாய் என் வாழ்க்கையில் பயணத்தில் என் வாழ்க்கை வாழ்க்கை பயணமாக நேர்மையும் நெறியும் அவனின் தன்மை, நம்பிக்கையும் நல்லெண்ணமும் அவன் வழிகாட்டி. இறைவனுக்கு பிறகு நான் கருதும் கருவி என் வாழ்வில் ஒளிரும் ரமேஷ் எனும் ரத்தினம். நன்றி.